நமஸ்காரம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வேண்டிக் கொண்டு உங்களுடன் உரையாடத் தொடங்குகிறேன். நான் உங்கள் ராம்ஜி. ஆசைப்படலாம், தப்பா? தப்பே கிடையாது. ஆனா பேராசை, அதனாலதான் ஆசை பெருநஷ்டம்னு சொல்லலை, பேராசை பெருநஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாபாவை பத்தி சொல்லும் பொழுது நமக்கெல்லாம் பாடம் நடத்திட்டே இருக்கார் வாழ்க்கையில். நாம baba சொன்ன விஷயங்களை சிறமேற்கொண்டு செய்தாலே போதுமானது. baba கிட்ட ஒருத்தர் வந்தார். அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரர். இந்த கதை உங்களுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறேன். தயவு செய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. baba நமக்கு சொன்ன உபதேசம் இதுதான். ஒரு பெரிய கோடீஸ்வரர். அந்த கோடீஸ்வரர் baba கிட்ட போய் நமஸ்காரம் பண்றார். பழங்கள், அதாவது கூடை கூடையாக பழங்கள்லாம் வைத்து நமஸ்காரம் பண்றார். ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாம் பாபாவுக்கு பிடிக்கும்னு கட்டுக்கட்டா வாங்கி அப்படியே வச்சிருக்கார். baba அப்படி கை தூக்குறார். அப்ப என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த கோடீஸ்வரர் கேட்கிறாரு, நான் எங்க ஊர்லயே பெரிய பணக்காரராகணும், என்னுடைய வியாபாரம் விருத்தி அடையணும், நான் வந்து எங்க ஊர்லயே பன்மடங்கு என்னைய யாருமே நெருங்க முடியாத அளவுக்கு பணம் புகழ் அப்படின்னு எனக்கு வரணும் அப்படின்னு baba கிட்ட கேட்கிறார். அப்படியே 2 நிமிடங்கள் அந்த அன்பரை பார்த்துவிட்டு பக்கத்துல தன்னுடைய அந்த ஆசிரமத்துல அந்த மந்திரில இருக்கிற ஒருத்தரை கூப்பிட்டு, நான் ஒரு ஏழைக்கு பணம் தரதா சொல்லியிருந்தேன், அவர் இன்னைக்கு வந்துருவாரு, அதனால இவரை போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு அந்த அன்பர்கிட்ட அந்த அலுவலகத்துல இருக்கிற மந்திரில இருக்கிற அந்த பணியாள் அவர்கிட்ட சொல்றாரு. உடனே அந்த உதவியாள் போயிட்டு திரும்ப வந்துட்டு, அவர் வந்து ஊர்ல இல்லையா, அவர் வெளியூர் போயிருக்காராம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்படியா, அப்படின்னாக்கா அந்த ஏழைக்கு நான் எப்படியாவது பணம் தந்தாகணும், அதனால நீங்க அந்த கடைக்காரர் இருக்கார்ல அவர்கிட்ட போய் நான் முன்னாடியே சொல்லி வச்சிருந்தேன், நீங்க அவர்கிட்ட போய் பணம் கேட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப அவரு போயிட்டு இருக்கும், போய் கேட்கறதுக்கு போகும்போது, சுவாமி அப்படின்ற கொஞ்சம் இருங்க, இன்னைக்கு என்னுடைய இந்த வேலையை நான் முடிச்சுட்டு வந்துடுறேன், என்னுடைய இந்த ஏழை பக்தனுடைய இந்த கடமையை நான் முடிக்கணும் இல்லையா, முடிச்சுட்டு வரேன், கொஞ்சம் அமைதியா உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டேன். அதுக்கப்புறம் போயிட்டு வந்தவர் கடையே திறக்கல, கடை பூட்டி இருக்கு அப்படின்னு அந்த மளிகை கடையை பார்த்துட்டு வந்து அந்த பணியாள் உதவியாள் வந்து சொல்றாரு. அப்படியா, என்ன செய்யறது அப்படின்னு baba யோசிக்கிறார். baba ஏன் யோசிக்கணும்? baba அங்க விளையாட்டை தொடங்கிட்டார். அந்த செல்வந்தர்கிட்ட தன்னுடைய விளையாட்டை தொடங்கிட்டார்.
என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கிற அந்த நேரங்கள் எல்லாமே அந்த செல்வந்தருக்கு படபடப்பு, டென்ஷன். சுவாமி baba அப்படிங்கிறார். என்ன baba, நான் ரொம்ப நேரமா உட்காந்துருக்கேன், எனக்கு நீங்க அருளாசி கொடுத்துட்டீங்கனாக்கா நான் என்னுடைய தொழில் வியாபாரம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கிறேன். நான் அங்கே போய் அலுவலகத்துல இருக்கிற ஒவ்வொரு நேரமும் எனக்கு பல ஆயிரங்கள் வந்து எனக்கு லாபமா கிடைக்கக்கூடியது. ஆனா நான் இங்க வந்துட்டதுனால அதெல்லாமே அப்படியே பிரேக் ஆகிருக்கும் baba, எனக்கு சீக்கிரமா அருளாசி கொடுங்க அப்படின்றாரு. அருளாசி அப்படின்னு சொல்லி மெல்ல புன்னகைக்கிறார் baba. என்னன்னு தெரியாம திகைத்து மலங்க மலங்க விழிச்சிட்டு இருக்காரு அந்த அன்பர் கோடீஸ்வரர். நான் நீங்க இருக்கும்போதுதான் ஒரு ஏழைக்கு உதவி செய்யறதும் அப்படின்னு சொல்லி நான் பணம் கேட்டேன். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? அமைதியா இருந்தீங்க. என்னுடைய உதவியாளர் என்ன பண்ணாரு? அவர் இல்லைங்க வெளியூர் போயிருக்காராம் அப்படின்னு சொல்லி. அதற்கு பிறகு இன்னொருத்தரை போய் பார்த்துட்டு வர சொன்னேன். அந்த மளிகை கடை திறக்கப்படவே இல்லைன்னு அவர் வந்து சொல்றாரு. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? ஒவ்வொரு நேரமும் எனக்கு விரயமாயிட்டு இருக்கு, எனக்கு அருளாசி கொடுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. உங்க ஊர்லயே பெரிய கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. இதற்கு baba அருளாசி வழங்கிடுவானா அப்படின்னு கேட்ட உடனே சுவாமி அப்படிங்கிறார், இந்த ஊதுபத்தி இந்த பழங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்க. உங்ககிட்ட எவ்வளவு பணம் வச்சிருக்கீங்க, உங்க பாக்கெட்ல எவ்வளவு பணம் இருக்கு, ஆனா இந்த ஏழைக்கு எவ்வளவு தரணும் அப்படின்னு உங்களால நினைக்க தோணுச்சா? உங்களால செய்யறதுக்கும் நீங்க முன் வந்தீங்களா? இப்படி உங்களிடமிருந்து நீங்கள் இன்னொருவருக்கு ஒரு ஏழைக்கு தராத போது உங்களுக்கு நான் ஒருபோதும் தரமாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த சமயத்துல அங்க அந்த மளிகை கடைக்காரர் ஓடி வந்து, நான் கடையை திறக்கல, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஆனா இந்தாங்க baba அப்படின்னு அந்த பணத்தை கொடுக்குறாரு. அதே போல நான் வெளியூருக்கு போயிட்டு அவசர அவசரமா நான் ஐயோ baba கிட்ட சொன்ன வாக்குறுதியை நம்ம காப்பாற்ற முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு போன வேலையை சீக்கிரமா முடிச்சுட்டு நேரா இங்கேதான் ஓடி வந்த baba அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை கொடுக்குறாங்க. இவங்க இந்த ஊர்ல சாதாரண வேலை பார்ப்பவர்கள். நீங்க சொல்றது போல இவங்க கோடீஸ்வரர்கள்லாம் இல்லை. பணம், பொருள், செல்வம், வீடு இதுதான் கோடீஸ்வரர் யோகம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா மனசளவுல இவங்க தான் லட்சாதிபதி, மனசளவுல இவங்க தான் கோடீஸ்வரர்கள். யார் ஒருவர் கஷ்டத்தில் இருக்கிறார்களோ, யார் ஒருவர் துக்கத்தில் இருக்கிறார்களோ, யார் ஒருவர் மருந்து வாங்க பணம் இல்லை, கல்விக்காக பணம் இல்லை, கடனை அடைக்க பணம் இல்லை அப்படின்னு கலங்கி கண்ணீர் விடுகிறார்களோ அவர்கள் எல்லோரும் என்னுடைய குழந்தைகள். நான் அவர்களின் பக்கம் நிற்பதா உங்களின் பக்கம் நிற்பதா என்றால் நான் ஒருபோதும் யோசிக்காமல் நான் உடனடியாக அவர்களின் பக்கம்தான் நிற்பேன் அப்படின்னு baba சொல்றார். அதே போல அந்த மளிகை கடைக்காரருக்கு baba அந்த இடத்திலேயே அருளாசி வழங்கி அவர் மிகப்பெரிய கடை வைத்து பல கடைகள் வைத்து முன்னேறியதாக அந்த ஷீரடி புராண கதை சரித்திரம் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அதே போல சாதாரணமான ஒரு ஆள் அங்க அவர்கிட்ட போய் கேட்டு வாங்குறதுக்கு போய் அவர் வெளியூருக்கு போயிட்டார் இல்லையா, அவர் அதற்கு அடுத்த கட்டமாக மிகப்பெரிய தொழிலில் ஈடுபடுறார், மிகப்பெரிய செல்வந்தரா மாறுறார். அதற்கு பிறகு பல ஆண்டுகள் பாபாவின் பெயரை சொல்லி எத்தனையோ பேருக்கு அவர் கல்வி உதவியும், கடனில் கஷ்டப்படுகிறவர்கள், சிகிச்சைக்காக கஷ்டப்படுகிறவர்களுக்கெல்லாம் அவர் உதவி செய்தார் அப்படின்னு பாபாவின் அன்பர்கள் நெகிழ்ந்து நெக்குருகி சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். நீங்கள் தயவு செய்து உங்களிடம் 100 ரூபாய் இருந்தாலும் சரி, 1000 ரூபாய் இருந்தாலும் சரி, யாருக்கேனும் ஏதேனும் உதவி என்றால் அவர்களுக்கு கொடுத்து பாருங்கள். நீங்கள் அவர்களுக்கு கொடுத்ததை 100 மடங்கு உங்களுக்கு லாபமாக்கி தருவார் சாய்ராம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.